சிங்கண்ணகுடி அப்படிங்கிற கிராமத்துல ஒரு சின்ன குடிசையில இருக்கிற குடிசை வீடு கோவிந்தையான்னு சொன்னா தெரியாத ஜனங்க இல்ல. குடிசை வீடு கட்டுறதுல ரொம்ப ஃபேமஸ் ஆனவன். குடிசை வீடு வேணும் அப்படின்னு அவங்கிட்ட யாராவது வந்தா அழகா குடிசை வீடைய கட்டி கொடுத்துருவான். அந்த வேலைக்கு சந்தோஷப்பட்டு ஜனங்க எவ்வளவு குடுக்கறாங்களோ அவ்வளவு காசு வாங்கிக்கிட்டு இருந்தான். அந்த காசுலயே என்னோட பொண்டாட்டி சுப்பம்மா 10 வயசு மகன் அப்பண்ண கூட சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தான். கஷ்டம்னு வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம அவங்கிட்ட இருக்கிறத வாரி கொடுப்பான். அது பொண்டாட்டியான சுப்பம்மாவுக்கு பிடிக்காது. யாருக்குமே எந்த உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவா. அப்படி இல்லைங்க, நான் சொல்றத கொஞ்சம் காதை கொடுத்து கேட்கலாம்ல. கவலைப்படாத சுப்பம்மா, எல்லாம் அந்த கடவுள் பாத்துக்குவான். நம்ம பசிக்கு சாப்பாடு கொடுப்பான். பசின்னு வந்தவங்களுக்கு நம்ம தான் சாப்பாடு போடணும். நான் ஏதாவது சொன்னா கடவுள் பேரை சொல்லி என் வாய மூடுறீங்க. நீங்க கஷ்டப்பட்டு குடிசை கட்டி காசை சம்பாதிச்சதெல்லாம் ஜனங்க ஜனங்கன்னு அவங்களுக்கே கொடுக்குறீங்க. இப்படி நீங்க சம்பாதிக்கிற காசை ஜனங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணக்காரனான சுப்பைய பாத்தீங்களா எப்படி காசை சேர்த்து வைக்கிறான் அப்படின்னு. சித்தையாவை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே சுப்பு. அவன் காசை எடுத்து வச்சுக்குவானே தவிர யாருக்குமே தானம் பண்ண மாட்டான். இன்னும் பணம் வேணும் வேணும்னு ஆசைப்படுறவன். அந்த சித்தையா பெரிய பணக்காரனா இருக்கலாம், தர்மம் பண்றதுல அவன் தரித்திரம் புடிச்சவன். அந்த தரித்திரம் தானங்க ஊருல கொடி கட்டி பறக்குது. ஐயோ சுப்பு, நீ ஊரு ஜனங்க அவன் முன்னாடி அவனை கொண்டாடுறதான் பாக்குற, ஆனா அவன் பின்னாடி ஜனங்க திட்டுறத நான் பாக்குறேன். ஏங்க, நம்ம பையன் அப்பண்ணா பெரியவனாயிட்டு இருக்கான். அவனுக்காக நம்ம ஒரு ரூபா கூட சேர்த்து வைக்கல. அத நீங்க யோசிச்சிங்களா? சுப்பு, ஒரு புருஷனா உனக்கும் ஒரு அப்பனா நம்மளோட பையனுக்கும் அவனை பாத்துக்கிற கடமை எனக்கு எவ்வளவு இருக்குதுன்னு தெரியும். ஒரு மனுஷனா மத்தவங்களுக்கு எவ்வளவு உதவி பண்ணணும் அப்படிங்கிற மனசு கூட இருக்கு. ஏங்க, நம்மளுக்கு தர்மம் முக்கியமா, குடும்பத்தை பாக்குற பொறுப்பு முக்கியமா? மட்டும் என்னோட கடமையும் மறக்க மாட்டேன், என்னோட தான தர்மத்தையும் விட மாட்டேன். என்னோட கடமை தர்மம் ரெண்டையும் நான் சமானமா தான் பாக்குறேன். நீ பையனோட வாழ்க்கைய பத்தி கவலைப்படாத சுப்பு, பையனோட வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன். சரிங்க, என்னோட வாழ்க்கை பையனோட வாழ்க்கை ரெண்டுமே உங்க கையில தான் இருக்கு. இத நீங்க எப்ப பாத்துக்கிறீங்க, எப்படி பாத்துக்கிறீங்கன்ற பொறுப்பு உங்களோட இது. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரவணையா அங்க வந்தாரு. கோவிந்தையா அப்படின்னு பாவமா கூப்பிட்டான். அந்த குரலை கேட்ட உடனே கோவிந்தையா பெருமைப்பட்டான். அதோ அங்க பாரு, ரவணையா வந்திருக்காரு, வயிறு நிறைய சாப்பாடு குடு, ரவணையாவ வீட்டுக்குள்ள கூப்பிடுறேன் அப்படின்னு கோவிந்தையா வெளியே எந்திரிச்சு போனான். வணக்கங்கய்யா. நம்ம நடுவுல இந்த மாதிரி வணக்கம் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன். நீங்க எனக்கு வணக்கம் வச்ச உடனே நான் உங்களுக்கு திருப்பி வணக்கம் வைக்கணும். வணக்கங்கய்யா. சரி சரி, உள்ள போங்க. சுப்பு உங்களுக்காக சாப்பாடு போட்டு வச்சிருக்கா, போய் வயிறு நிறைய சாப்பிடுங்க. என்ன மாதிரி பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்குறீங்க ஐயா, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படி சொல்லி ரவணையா வீட்டுக்குள்ள போனாரு. சுப்பம்மா ரவணையாவுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டா.
அதே ஊர்ல சித்தையா அப்படின்னு பெரிய பணக்காரன் இருந்தான். அவனுக்கு நிறைய வயலுங்க இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய மாங்காய் தோட்டமும் இருந்துச்சு. அவனுக்கு வயல்ல இருந்து நல்ல லாபம் வர்றதுனால வீட்ல எந்த நேரம் பார்த்தாலும் பெட்டி முழுக்க பணம் இருந்துச்சு. எப்பவுமே பெட்டில இருக்கிற பணத்தை பார்த்து ரொம்ப பெருமைப்படுவான். அது அவன் பொண்டாட்டிக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னங்க, என் பேச்ச கேளுங்க, இவ்ளோ பணம் நம்மளுக்கு என்னத்துக்குங்க? தானம் தர்மம் பண்ணலாம்ல. தானம் தர்மம் செஞ்சா என்ன வருது கௌசல்யா? புண்ணியம் வருங்க. அந்த புண்ணியம் நம்மளுக்கு என்ன கொண்டு வந்து கொடுக்குது சொல்லு? சந்தான பாக்கியத்தை கொண்டு வந்து கொடுக்கோங்க. ஐயோ பைத்தியக்காரி கௌசல்யா, இந்த மாதிரி பாவ புண்ணியத்தை நான் நம்ப மாட்டேன். அதுக்குன்னு உன் நம்பிக்கைய வேண்டான்னு சொல்ல மாட்டேன். அதுக்குன்னு உன் பேச்ச கேட்டு தானம் தர்மம் பண்ணி இருக்கிறத நான் அழிக்க மாட்டேன். நீ எப்பவும் பண்ற மாதிரி பூஜை பண்ணு, நான் எப்பவுமே பண்ற மாதிரி பணத்தை சேர்த்து வைக்கிறேன். என் பேச்ச கேளுங்க. ஏதோ ஒரு ஜென்மத்துல நம்ம பெரிய பாவம் பண்ணிருக்கோம். அதுக்குதான் நம்மளுக்கு அந்த கடவுள் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கலன்னு சொல்லுவேன், அவ்வளவுதானே? ஆமாங்க, தானம் தர்மம் செஞ்சுக்கிட்டு இருந்தா நம்மளுக்கு புண்ணியம் வரும். அந்த புண்ணியத்துல நம்ம பாவத்தை கழுவலாங்க. அப்போ அந்த கடவுள் நம்மள பார்த்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான். கௌசல்யா, என் கோவத்தை தூண்டாம இங்கிருந்து கிளம்பு. நல்லா சாப்பிடு, சாமி கும்பிடு, நகைங்க வேணும்னு சொல்றியா, அதையும் வாங்கி போட்டுக்கோ, கிளம்பு. கொஞ்சமா சம்பாதிக்கிற அந்த கோவிந்த் ஐயாவே அவங்களுக்கு வர காசுல ஏழை ஜனங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான். கஷ்டம்னு வர ஜனங்களுக்கு உதவி செய்யறாரு. ஆனா நீங்க மட்டும் இவ்ளோ பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு யாருக்குமே உதவி பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க. நான் இந்த நடுவுல குடிசல் கோவிந்தாவை பத்தி கேட்டிருக்கேன். அவன் ரொம்ப நல்லவன், மத்தவங்க கஷ்டத்தை பார்த்து தயங்க மாட்டான், எல்லாருக்கும் உதவி பண்ணுவான், ரொம்ப தங்கமானவன்னு இன்னும் நிறைய நிறைய கேட்டிருக்கேன். கோவிந்தையாவை பத்தி நீங்க யோசிக்கிறதெல்லாம் சரிதாங்க. கௌசல்யா, கோவிந்தையாவை பத்தி நீங்க நினைக்கிறது சரிதான். அவனுக்குள்ள ஒரு துராசை இருக்கு, அதிக ஆசை இருக்கு. அது வெளியே தெரியற மாதிரி நான் செய்யறேன். இப்போ அவனை பத்தி பெருமையா பேசுற ஜனங்களே அவனை கல்லால கம்பால அடிக்குவாங்க. அதை எல்லாருமே பார்க்க போறீங்க. உங்களுக்கு நல்ல காரியம் செய்யறதுக்கு மனசு வராது, இந்த மாதிரி கெட்ட காரியம் செய்யறதுக்கு மட்டும் எப்படிதான் மனசு வருதோ? ஊருக்காரங்க கிட்ட நீங்களும் கொஞ்சம் பத்திரமா இருங்க. ஜனங்க கிட்ட வேலை வாங்குறீங்க, ஆனா அவங்களுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நான் காசு குடுக்கற வரைக்கும் அவங்க பணம் எப்ப கொடுப்பேன்னு பாத்துக்கிட்டு இருப்பாங்க கௌசல்யா. அப்படி சொன்ன உடனே கௌசல்யா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஜனங்க அந்த குடிசல் கோவிந்தாவை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு என்ன திட்டுவாங்களா? இது இப்படியே நடந்தா அந்த கோவிந்து நல்லவனா ஆயிடுவான், நான் கெட்டவனா ஆயிடுவேன். அதை நான் நடக்க விட மாட்டேன். என் பொண்டாட்டி சொன்ன மாதிரி நான் கெட்டவனாவே இருக்கிறேன். இதுல எந்த லாபமும் இல்ல. இந்த குடிசலு கோவிந்தாவோட வாழ்க்கைக்கு மங்களம் பாடுறேன், பாடியே தீருவேன். நான் யாருன்னு காட்டுறேன், ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு யோசிச்சான்.
இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. கோவிந்தையா ராத்திரி பகலுன்னு பார்க்காம அவசரம் இருக்கிற ஜனங்களுக்கு குடிசலை கட்டி கொடுத்துட்டு அவங்க குடுக்கற காசை வாங்கிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் சித்தையா கிட்ட ஏழை தம்பதிங்க சின்னையா விமலா வந்தாங்க. யார் நீங்க? ஐயா, என் பேரு சின்னையா, இது என் பொண்டாட்டி விமலா. இந்த ஊருக்கு பொழைக்கிறதுக்காக வந்தோங்க ஐயா. எங்களுக்கு இங்க பொழைக்கிறதுக்கு ஒரு குடிசலை கொடுங்க ஐயா. சித்தையாவுக்கு குடிசல கோவிந்த பணத்தாசை புடிச்சவன் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு ஒரு நல்ல அவகாசம் கிடைச்சிச்சு அப்படின்னு உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஆஹா, கடவுள் கூட என் பக்கம்தான் இருக்கிறாரு. அந்த குடிசை கோவிந்தா பணத்தாசை புடிச்சவன் அப்படின்னு நான் நிரூபிச்சியே ஆகணும். அப்ப இந்த ஊரு ஜனங்களுக்கு என்னோட குணம் தெரியும் அப்படின்னு வெளிய மட்டும், இங்க பாரு சின்னையா, நீங்க ரெண்டு பேரும் குடிசை கோவிந்தாவை போய் பாருங்க. ஐயா, அவரு கூடயே இருக்க சொல்றீங்களா? ஆமா சின்னையா, என்னை பத்தி சொல்லி அந்த கோவிந்தாவை என்கிட்ட வரவை. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி சின்னையா தம்பதிங்க கோவிந்தாவை வந்து பார்த்தாங்க. விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. அப்ப சுப்பம்மா அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா. கோவிந்தையா சித்தையாவை பார்க்க வந்தான். ஐயா, என்ன வர சொன்னீங்களா? விஷயம் என்னன்னு புரிஞ்சிச்சுல கோவிந்து? புரிஞ்சிச்சுங்க ஐயா. ஆமா, நான் எங்க குடிசை கட்டணும்னு சொல்றீங்க? அதான் கோவிந்து, அந்த இடது பக்கம் ஒரு பாழடைஞ்ச குடிசை இருக்குல்ல, அதையே சரி பண்ணிட்டு அவங்ககிட்டயே காசை வாங்கிக்கோ. சரிங்க ஐயா. கோவிந்தையா அங்கிருந்து கிளம்பி பாழா போன குடிசைகிட்ட வந்தான். முதல்ல பாழா போன குடிசையெல்லாம் சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த குடிசைக்கு எவ்வளவு பொருளுங்க தேவைன்னு பார்த்து கொண்டு வரேன் அப்படி சொல்லி கோவிந்தையா குடிசைக்கு மேல ஏறுனா. அங்க பணத்தை பார்த்தான். அந்த பணத்தை பார்த்தும் அவனுக்கு ஆசையே வரல. அந்த காசை எடுத்துக்கிட்ட கோவிந்தையா சித்தையா கிட்ட வந்தான். அங்க ஊரு ஜனங்க எல்லாம் நின்னுகிட்டு இருந்தாங்க. பணத்தை கொண்டு வந்த கோவிந்தையாவ சித்தையா பார்த்து, என்ன நடந்துச்சு ரவணையா, ஊரு ஜனங்க எல்லாம் இங்க இருக்காங்க, உன் கையில இவ்ளோ பணம் எங்கிருந்து வந்துச்சு கோவிந்து? சித்தையா கிட்ட உதவி கேட்ட வந்த சின்னையா தம்பதிங்களுக்கு ஐயா குடிசை கட்ட சொன்னாரு. அந்த குடிசை மேல ஏறினேனா அங்க பணம் இருந்துச்சு, அதை தான் கொண்டு வந்தேன், ஐயாவுக்கு குடுக்கலான்னு கொண்டு வந்தேன். நீ உண்மையிலேயே பைத்தியக்காரன் தான் கோவிந்தையா. இவ்ளோ பணத்தை பார்த்த உடனே அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பொண்டாட்டி புள்ளைய கூட்டிக்கிட்டு எங்கேயாவது போறது விட்டு இங்க வந்திருக்க. ஐயா, இந்த கோவிந்துக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது தான் தெரியும். மத்தவங்க பணம் பாம்பு மாதிரி, எப்ப வேணாலும் கொத்தலாம். இந்த காசு மட்டும் இல்ல, பானை நிறைய தங்கம் கடிச்சாலும் அதுக்கு நான் எப்பவுமே ஆசைப்பட மாட்டேன். எனக்கு இந்த பணத்து மேல ஆசையே இல்லைங்கய்யா. இந்தாங்க உங்க பணத்தை நீங்களே எடுத்துக்குங்க.
இப்பவாவது கோவிந்தையாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அவரு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அதுல வர பணத்துல அவரு வீட்டுக்கு யாரு கஷ்டம்னு போறாங்களோ அவங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடு போடுவாரு. கஷ்டம்னு அவங்க வீட்டுக்கிட்ட யாராவது போனா உங்களுக்கு அவரோட கையிலான உதவிய செய்வாரு. அவருக்கு பணத்து மேல ஆசை இருக்குன்னு காட்டணும்னு நினைச்சீங்க. ஆனா அப்படின்னு சொன்ன உடனே சித்தையா அவரு செஞ்ச தப்ப நினைச்சு தலை குனிஞ்சு நின்னாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம், என்ன மன்னிச்சுடு கோவிந்தையா, அந்த பணத்தை குடிசல வச்சதே நான் தான். நீ தான் இதுல ஜெயிச்சிட்ட. இதுக்கப்புறம் அந்த பணம் கூட உனக்கு தான். இல்லங்கய்யா, இந்த பணம் எனக்கு வேண்டாம். நான் உண்மையானவேன்னு நீங்க நம்பிட்டீங்க. இந்த ஊரு கூட நம்பிடுச்சு, அது போதும் எனக்கு. உங்க பணத்தை நீங்களே வச்சுக்குங்க. கஷ்டம்னு வந்தவங்களுக்கு ஒரு வாயி சாப்பாடு போடுங்க. இல்ல இல்ல கோவிந்து, நிறைய பேருக்கு நீ செய்யற உதவி தெரியவே தெரியாது. ஆமாங்கய்யா, நிறைய பேருக்கு கோவிந்தையா எப்படி உதவி பண்ணுவாருன்னு தெரியும். அவரு போடுற சாப்பாடு பத்தி தெரியும். அதுக்காக தான் கஷ்டம்னு சொன்ன உடனே எல்லா ஜனங்க அவங்க வீட்டுக்கு போவாங்க. அதுக்குதான் கோவிந்து, கஷ்டம்னு வந்தவங்களுக்கு உங்க வீட்டாண்டியே சாப்பாடு கொடு. நான் உனக்கு உதவியா உன் கூடயே இருக்கிறேன். எனக்கு இந்த பேரெல்லாம் வேண்டாம், நான் உனக்கு உதவி செய்யறேன். அப்படி சொன்ன உடனே கோவிந்தையா கூட அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கோவிந்தையா அவரோட வேலைய செஞ்சுக்கிட்டு சித்தையாவோட உதவியால கஷ்டம்னு வந்த ஜனங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு சந்தோஷமா வாழ்ந்தாரு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம். சுப்பம்மா காலையில இருந்து தன்னோட மகளான சாந்தி மருமகனான ரங்காக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க புருஷன் சீனா வந்தாரு. என்னடி காலையில இருந்து வழியே பாத்துக்கிட்டு இருக்க, யாருக்காக காத்துக்கிட்டு இருக்க? நான் யாருக்காகவோ ஒன்னும் பாக்கல, உங்க பொண்ணு சாந்தி வரா. இந்த பொங்கல் பண்டிகை எதுக்காக வருதோ, வருஷம் வருஷம் பண்டிகைக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ என்னடி சொல்ற, நீ இருக்கிறேன்னு பொங்கல் பண்டிகை வரக்கூடாதா? மருமகன் பொண்ணு வீட்டுக்கு வந்தா என்னடி ஆகும்? வர்றது மருமகனானா பரவாயில்ல, ஒரு தீனி பண்டாரம் போன தடவை வந்து இப்படிதானே செஞ்சுட்டு போனாரு. எல்லாரோட மருமகன் எவ்வளோ நல்லா இருக்காங்க, என் மருமகன் திங்கிறதுக்காகவே பிறந்திருக்காரு. வாய மூட்ரி, மருமகனை பார்த்து என்ன சொல்ற? வீட்டுக்கு மருமகன் வந்தா எல்லா மாமியாரும் சந்தோஷப்படுவாங்க. அவரு வீட்டுக்கு வந்தாருன்னு அவருக்காக ஏதான சமைச்சு போடுறியா நீ? எப்ப பார்த்தாலும் அவரை பத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பா, சும்மாவே இருக்க மாட்டா. மருமகன் வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் மரியாதையா நடந்துக்கோ. உன்ன மாதிரி மாமியார் இருந்தா எந்த மருமகனானா சும்மா இருப்பாரா சொல்லு? இப்படி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டு இருக்கும்போது மகளான சாந்தி மருமகனான ரங்கா அங்க வந்தாங்க.
சாந்தி வந்த உடனே அவங்க அம்மாவை கட்டி புடிச்சுக்கிட்டா. மருமக மாமனார் கூட கை சேர்த்துக்கிட்டான். அம்மா சாந்தி, உனக்காக வாங்கி வச்சிருக்கேன் செம்பருத்தி. ஆனா உன் முகத்துல காணோம் காந்தி. சொன்ன மாதிரி ஆச்சா உனக்கு வாந்தி? ஐயோ அத்தை, என்னத்த ஏதோ பாட்டு படிக்கிறீங்க? பாலிடிஞ்ச பங்களால பாயசம் சாப்பிட்ட மாதிரி மூஞ்சில என்னத்த காந்தி? உங்க பொண்ணு பார்க்க அழகாதானே இருக்கா? ஓ, வாந்தி ஆவலன்னு சொல்றீங்களா? நீங்க செஞ்சு குடுக்கற சமையல சாப்பிட்டா கண்டிப்பா ஆகும். ஏன்பா மருமகனே, நீங்க கொஞ்சம் கூட மாற மாட்டீங்களா? திமிரு என்னவோ அதிகமான மாதிரி இருக்கு. உங்களுக்கு கூட சுகர் குறைஞ்ச மாதிரி தெரியல. என்னடி அவங்க கிட்ட இப்படியே பேசிக்கிட்டே இருக்க போறியா? மருமகன் வந்திருக்காரு, பொங்கலுக்கு வந்தவங்கள உள்ள கூட்டிட்டு போய் ஏதாவது சாப்பிடக்கூடு. அம்மா சாந்தி, மருமகனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வாமா. ஏன் அத்த, இவ்வளோ தூரம் வந்தவனுக்கு வீட்டுக்குள்ள வர தெரியாதா? எனக்கு வழி தெரியும், சாப்பிடுறதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க, எனக்கு ரொம்பவே பசி எடுக்குது. இன்னைக்கு விரதம் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது, அதனாலதான் எதுவுமே செய்யல. என்னது விரதமா? என்னால விரதம் எல்லாம் இருக்க முடியாது. வா சாந்தி, நம்ம வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்க மாட்டாங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? வா வீட்டுக்கு போலாம். அப்பதான் மருமகனுக்கு மரியாதை கிடைக்கும். போம்போது வழி முழுக்க உங்க அம்மா செஞ்சத சொல்லிட்டு போலாம். ஐயோ மருமகனே, என்ன அப்படி சொல்றீங்க? உங்க ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் தான் நான் சொல்றேன். எல்லாருக்கும் சொல்லி என் மரியாதையை எடுக்காதீங்க. அம்மா சாந்தி வாமா, மருமகனுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது செய்யலாம். மருமகனே இப்படி கொஞ்ச நேரம் உக்காருங்க. இப்படி மருமகனை உட்கார வச்சுட்டு அம்மாவும் பொண்ணும் சமைக்கிறதுக்காக சமையலறைக்குள்ள போனாங்க. அத பார்த்த சீனையா சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்படி சுப்பம்மா சுட சுட சாப்பாடை எடுத்துக்கிட்டு நைட்டு வச்ச குழம்ப எடுத்துக்கிட்டு மருமகனுக்கு கொண்டு போய் கொடுத்தா. ரங்கா ஒரு வாய் சாப்பாடை எடுத்து வாயில வச்சு, சீ, இது என்னடி வாழ்க்கை நம்மளுக்கு? பண்டிகை அதுவுமா பாழா போன சாப்பாடா சாப்பிடணும்? நைட்டு வச்சு குழம்போட உங்க அம்மா எனக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஏ சாந்தி, இந்த வீட்ல இல்லடி எனக்கு மனசாந்தி. என்ன மருமகனே, எப்ப பார்த்தாலும் சண்டை போடவே வருவீங்களா? இந்த வேலைக்கு இத சாப்பிடுங்க, மத்தியானத்துக்கு உங்களுக்கு பிடிச்சத சமைச்சு கொடுக்கறேன். மருமகனே, உங்க மாமியார் சொல்றாங்கல்ல, பாவம் அவ பேச்சையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. சரிங்க மாமா, உங்க பேச்ச கேட்டு வாய மூடிக்கிட்டு சாப்பிடுறேன். பொங்கல் பண்டிகைனா அப்பப்பா சக்கரை பொங்கல் நெய் பொங்கலுன்னு எவ்வளோ விசேஷமா சமைப்பாங்க. அப்பப்பா, இந்த வீட்ல மட்டும்தான் இந்த மாதிரி சமையலெல்லாம் ஓடுது. பண்டிகை அப்படின்னா அத்தைக்கு பெரிய கஷ்டமே வந்த மாதிரி. அவ எப்பவுமே அப்படிதான் மருமகனே, அவளை பத்தி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே. இந்த ஊர்ல கல்லு ரொம்ப நல்லா இருக்கும். வரீங்களா மருமகனே, ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். அப்பப்பா, மாமனாருனா உங்கள மாதிரி இருக்கணும். வாங்க மாமா, போயிட்டு வரலாம். சாந்தி, நான் மாமா கூட வெளியே போயிட்டு வரேன். எங்கிக்கிங்க?
ஒரு 5-6 கிலோ மனசுக்கு சாந்தி கொண்டு வரேன். அது வரைக்கும் உங்க அம்மாவை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோ. இப்படி சீனையா ரங்கா பக்கத்து ஊருக்கு கிளம்பி போனாங்க. மருமகன் இப்படி கிளம்பி போறது பார்த்து சுப்பம்மா ரொம்பவே கோவப்பட்டா. என்னடி உன் புருஷன் என் வீட்டுக்கு வந்து எனக்கே ஆர்டர் போடுறாரு, செஞ்சு கொடுத்ததை சாப்பிட்டுட்டு கிளம்ப முடியாதா? ஊருக்குள்ள இவரை வச்சுக்கிட்டு என் மரியாதை தான் போக போகுது. ஏமா அவரை பத்தி உங்களுக்கு தெரியாதா? நீ கூட என்னம்மா மருமகன் வந்திருக்கிறாருன்னு அவருக்கு பிடிச்சது என்னைக்காவது ஒரு நாள் சமைச்சு கொடுத்திருக்கியா? அவருக்கு வாய்க்கு ருசியா ஏதாவது சமைச்சு கொடுங்கம்மா. நானும் சின்ன வயசுல இருந்து உங்களை பாத்துக்கிட்டே இருக்கேன். உங்க பிசுனாரி புத்திய எப்பமா விடுவீங்க? அவங்க வராங்கட்டியோ அவங்களுக்கு பிடிச்சத சமைச்சு வைக்கலாம், வாங்க போலாம். என்னது, நிறைய வகையான சமையல சமைக்கணுமா? அப்படி சமைச்சு போட இது என்ன சத்திரமாடி? காலையில செஞ்ச சாப்பாடு எல்லாமே இருக்கு, அதுவே மத்தியானத்துக்கு சரியாயிடும். நீ வாய மூடிக்கிட்டு சும்மா இரு. அம்மா, நான் சொல்றத கேளுங்க, அவரை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாது. முடியாதுடி, முடியாது. உன் புருஷனை பார்த்து நான் பயந்து போகணுமா? வரட்டும், உன் புருஷன் என்ன என்ன பண்ணுவாருன்னு பாத்துடுறேன். இப்படி சுப்பம்மா அவங்க நினைச்ச மாதிரியே சமையல செஞ்சாங்க. மத்தியான நேரத்துல ரங்கா தன்னோட மாமா சீனு கூட சேர்ந்து கள்ள குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான். வாசப்படியில வந்து நின்ன உடனே, சாந்தி, இங்க பாருடி சாந்தி. என்னங்க கூப்பிட்டீங்களா? கூப்பிடலடி, கத்துன. இன்னைக்கு பொங்கல் பண்டிகை இல்லையா? நம்மளுக்கு புது துணி வாங்குனாங்களா இல்லையா? இல்லங்க, வாங்கிட்டு வரல. போன தடவை தானே தீபாவளிக்கு வாங்கி கொடுத்தேன், மறுபடியும் பொங்கலுக்கும் வாங்கி கொடுக்கணுமா? சீச்சி, இதெல்லாம் ஒரு வாழ்க்கைய சாந்தி. பாத்தியா எல்லாரு வீட்ல இருந்தும் சமையல் வாசனை எப்படி வருதுன்னு. இந்த வீட்ல மட்டும் அதெல்லாம் நடக்காது. ஆமா, உண்மையிலேயே இது என்ன வீடா? உங்க அம்மா உண்மையான மனுஷியா? என்னங்க அப்படி பேசுறீங்க? எங்க அம்மாவை எதுவுமே சொல்லாதீங்க. ஐயோயோ ஐயோயோ, தப்பா பேசிட்டேம்மா, தப்பா பேசிட்டேன். இப்ப என்ன உங்க அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? இங்க பாருங்க மருமகனே, என் மரியாதைய எடுக்காதீங்க. எது பேசுறதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து பேசுங்க. ஏங்க என்னங்க நின்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அப்படி சொல்லி சுப்பம்மா வீட்டுக்குள்ள போனா. சமையல் அறைக்குள்ள போய் எண்ணெய கொண்டு வந்து வாசப்படியில ஊத்துனா. அத பாக்காத ரங்கா காலை வச்சு வழுக்கி விழுந்துட்டான். மருமகன் விழுந்த உடனே, ஐயோ கடவுளே, என்ன காப்பாத்துங்கப்பா, எங்க மாமியார் என்ன சாகடிக்கிறாங்க. இப்படி ரங்கா சத்தம் போட ஆரம்பிச்சான். அப்படியே மயங்கிட்டாரு. ரங்கா சத்தம் போட்டதுனால அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்தாங்க. பக்கத்து வீட்டு பங்கஜ கூட வந்தா. என்ன சுப்பம்மா, வீட்டுக்கு வந்த மருமகன் கூட இப்படிதான் சண்டை போடுறதா? இங்க பாரு பங்கஜம், என் வீட்டுக்குள்ள வந்து கலக்கத்தை மூட்டாத. இங்க என்ன நாடகம் நடக்குதா? நீங்க எல்லாம் என்னத்துக்கு பார்க்க வந்தீங்க? கிளம்பி போங்க. என்னம்மா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க? அவருக்கு ஏதாவது ஆயிருந்தா?
ஒண்ணுமே ஆகாதடி அம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல போதை தெளிஞ்சிடும். ஆமா, இத்தனைக்கு உங்க அப்பா எங்க? அப்பா இங்க நிப்பாரா? இந்த நேரத்துக்கு இந்த ஊரை விட்டே ஓடி போயிருப்பாரு. உனக்கு வந்த கோவத்துக்கு அவர் இங்க இருந்தா நீ அவரை சும்மா விட்டுருப்பியா? சரி சரி, மருமகனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் சுடு தண்ணில ஒத்தரம் கொடு. அப்படி சொன்ன உடனே சாந்தி அவ புருஷனை உள்ள கூட்டிட்டு வந்து சுடு தண்ணில ஒத்தரம் கொடுத்தா. அன்னைக்கு சாயங்காலம் ரங்காவுக்கு முழுப்பு தட்டிச்சு. எந்திரிச்ச உடனே ரங்காவுக்கு சரியா நடக்க முடியல, கோவம் தலைக்கேறிச்சு. இதுதானா இதுதானா என் மாமியாரு எனக்கு குடுக்கற கௌரவம்? இங்க பாரு சாந்தி, இன்னும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது, வா நம்ம கிளம்பி போலாம். எனக்கு கூட அதே தானே தேவை இப்போ. பாத்தியாடி உங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னு பாத்தியா? ஐயோ, கொஞ்ச நேரம் சமாதானமா இருங்க. ரங்கா எவ்வளவு கத்துனாலும் அவங்க அத்தை மாறவே இல்ல. அத பார்த்த ரங்காவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. வாழைப்பழத்தை சாப்பிட்டு அந்த தோலை மாமியார் முன்னாடி போட்டான். இப்படி சுப்பம்மா வாழைப்பழ தோலுல காலை வச்சு வழுக்கி விழுந்தா. ஐயோ கடவுளே, என் இடுப்பு உடஞ்சு போச்சே. ஐயோ சாந்தி, உங்க அம்மாவுக்கு என்னவோ ஆயிடுச்சு, அவங்கள போய் முதல்ல தூக்கி உக்காரவை. சாந்தி போய் சுப்பம்மாவை கூட்டிட்டு வந்து கட்டிலு மேல உக்கார வச்சா. சுப்பம்மாவுக்கு இடுப்பு வலி அதிகமா இருந்துச்சு. சாந்தி, அத்தைக்கு முடியல, நம்ம ரெண்டு பேரும் தான் சமையல் செய்யணும். அவங்கள உக்கார வச்சு நம்ம ரெண்டு பேரும் சமைக்கலாம் வா. சரிங்க. சாந்தி ரங்கா அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுப்பம்மாவுக்கு வலி இருந்தாலும் எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சாங்க. எனக்கு வலி எடுத்தாலும் பரவாயில்ல, உங்களை சமைக்க விட மாட்டேன். எல்லா சமையலும் இருக்கு, மத்தியானத்துக்கு அதுவே போதும். பாத்தியா சாந்தி, எவ்வளோ நடந்தாலும் உங்க அம்மாக்கு திமிரே குறையில. உங்க அம்மா பிசுனாரியா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அம்மா, உங்களுக்காக தானே அவர் அவ்வளோ பேசுறாரு, என் பேச்ச கொஞ்சம் கேளுங்கம்மா. முடியாதுடி, முடியாது. இந்த வீட்ல நான் சொன்னதுதான் நடக்கணும். அப்படி இல்லடி, நான் சும்மா இருக்க மாட்டேன். ரங்கா ஒரு பெரிய கயிறை கொண்டு வந்து அங்க வீட்ல இருக்கிற ஒரு தூணுல மாமியார கட்டி போட்டான். மாமியார் முன்னாடியே விதவிதமா சமைக்க ஆரம்பிச்சான். பொங்கலுக்கு தேவையான எல்லா சமையலையும் செஞ்சான். நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். இங்க பாருங்க மருமகனே, இப்படியெல்லாம் செய்யாதீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். அது இல்லத்த, இப்ப பாருங்க. அப்படி சொல்லி ரங்கா தன்னோட மாமியார் வாய்க்கு டேப் போட்டுனா. இப்படி தன்னோட மாமியார் முன்னாடியே எல்லா பலகாரம் திண்டிங்களை செஞ்சு அவங்க முன்னாடியே இஷ்டப்படி சாப்பிட்டாங்க. ஆஹா, இதல்லையா சமையல் அப்படின்னா? அத்தை பாத்தீங்களா, வீட்ல எந்த பொருளும் இல்ல, எல்லாம் போட்டு சமைச்சிட்டேன். அந்த கடைக்கு போய் உங்க பேர் சொல்லி நிறைய பொருளுங்களை வாங்கிட்டு வந்தேன். இங்க பாரு சாந்தி, இன்னைக்குதான் இந்த உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி இருக்கு. சரிவா, சந்தோஷமா போய் தூங்கலாம். இப்படி ரங்கா சாந்தி கிளம்பி போகும்போது சுப்பம்மா வீட்டு பொருளை காலி பண்ணிட்டு போனாங்க. அதை பார்த்த சுப்பம்மாவுக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. செஞ்சு வச்ச பலகாரத்தை பார்த்து கண்ணீரை விட்டாங்க. அந்த நேரத்துல சீனைய வந்தான். என்ன சுப்பம்மா, வீட்டு சமையல் அறையில இருந்து நல்ல கமகமான வாசனை வருது, என்னடி சமைச்ச?
இப்படி சுப்பம்மாவுக்கு வந்த கோவத்துல தன்னோட புருஷனை புடிச்சி 4 வாங்கு வாங்குனா. பொங்கலுக்கு மருமக செஞ்ச காரியத்தை நினைச்சு தலைமையில கை வச்சு உக்காந்தா.